அதிமுக என்ற கட்சியை தொண்டர்களுடைய மனநிலையை கூட புரிந்து கொள்ளாமல் தொண்டர்களுடைய மனநிலைக்கு எதிராக பாஜகவோடு இன்றைக்கு கூட்டணி சேர்ந்திருப்பது கட்சியின் நலனுக்காக அல்ல, மக்களின் நலனுக்காக அல்ல, தங்களது பதவி சுகத்திற்காக இன்றைக்கு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள் அதிமுகவும் பாஜகவும். edappadipalanisamy, பாதம் தாங்கி பழனிசாமி, 10 தோல்வி பழனிசாமி, தைரியமில்லாத edappadipalanisamy நான் பாஜகவுடைய அடிமைதான் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டு மக்களுக்கு மாநில உரிமைகளை அதிமுகவை பாஜகவிடத்துல அடிமை வச்சிருக்கார். edappadipalanisamiக்கு உண்மையில வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தா பாஜகவோடு கூட்டணி வச்சிருப்பாரா? பாஜக தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய நிதி எதையும் தரல. தமிழ்நாட்டு மாணவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. tamilnadu என்ற பெயரையே பாஜக சொல்லல. இப்படி மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள் எத்தனையோ இருந்தும் கூட பாஜகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணியில இருந்து கொண்டு தற்போது இது நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தற்போது நல்ல கூட்டணியாக மாறி இருக்கிறது. இப்போ பாஜகவும் அதிமுகவும் ஏன் கூட்டணி சேர்ந்திருக்காங்க? அதிமுகவுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா அதிமுகவுடைய சின்னம் பறி போக போகுது. அதிமுகவுடைய சின்னம் பறி போனா edappadipalanisamy பொதுச் செயலாளரா இருக்க முடியுமா? எனக்கு பதவிதான் முக்கியம், நாட்டு மக்களை பத்தி எனக்கு துளியும் அக்கறை இல்லை, அதனால நான் எங்களுடைய எஜமானராகிய amitsha, மோடி இவர்களுக்கு காலம் இருக்கிறவரை நாங்க அடிமையாதான் இருப்போம்னு காலில விழுந்து கூட்டணியை உறுதி செய்திருக்காங்க. நாங்க உங்களோடு கூட்டணிக்கு வந்துடுறோம், இடி, ஐடி இப்படி அமலாக்கத்துறையை கொண்டு எங்கள் மீது வருமான வரித்துறை சோதனை எதையும் நடத்திடாதீங்க, எங்களுக்கு ஜெயிலெல்லாம் போய் இருக்க முடியாது, உங்களுக்கு சேவகனாகவே நாங்க இருந்துடுறோம் அப்படின்னு நாட்டு மக்களை பத்தி துளியும் சிந்திக்காத அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்திருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
அதிமுக மீது சவாரி செஞ்சு வந்து பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டில் காலூன்றி விடலாம் அப்படின்னு நினைக்குது. ஒன்றை மட்டும் எடப்பாடி பழனிசாமியும் சரிதான், பாஜகவில் இருக்கக்கூடிய amitsha உள்ளிட்ட பல தலைவர்களும் சரிதான். கூடா நட்பு கேடா முடியும் என்பது பழமொழி மட்டுமல்ல, அரசியலிலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கும் வரை பாஜக என்கின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் காலூன்றவே முடியாது. ஏன்னா இது தந்தை பெரியார் பிறந்த மண். பேரறிஞர் அண்ணாவால், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு வழி நடத்தக்கூடியவர், இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான ஆளுமை மிக்க இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் இருக்கும் வரை 2026 சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, 2031 சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி அமரும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அரியணையில் அமருவார். தற்போது அதிமுக என்ற கட்சியை தொண்டர்களுடைய மனநிலையை கூட புரிந்து கொள்ளாமல் தொண்டர்களுடைய மனநிலைக்கு எதிராக பாஜகவோடு இன்றைக்கு கூட்டணி சேர்ந்திருப்பது கட்சியின் நலனுக்காக அல்ல, மக்களின் நலனுக்காக அல்ல, தங்களது பதவி சுகத்திற்காக இன்றைக்கு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள் அதிமுகவும் பாஜகவும். எடப்பாடி பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி, 10 தோல்வி பழனிசாமி இன்றைக்கு நடைபெற்ற அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட amitsha பேசினார். ஆனா ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமி பேசவே இல்லை. அப்படி பேசினா உடனடியாக ED raid விடுவாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி மேல இருக்கிற வழக்குலாம் தொடருவாங்க, நம்ம ஜெயிலுக்கு போனோம், அப்ப நம்ம ஏன் பேசணும்? அதனால அமைதியாவே இருந்துட்டு போயிட்டார். உண்மையில முதுகெலும்புள்ள ஆண்மையுள்ள தைரியமுள்ள எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadipalanisamy செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கணுமா வேணாமா? அப்படி பயந்து அடிமையாக இருந்து மக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற edappadipalanisamy tamilnadu மக்களுக்கு வேண்டுமா? இப்படி கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரண எதுவுமே இல்லாத edappadipalanisamy இந்த நாட்டு மக்களுக்கு தேவையா? அதிமுக என்ற ஒரு கட்சியினுடைய கொள்கையே மறந்து அதை அடகு வைத்திருக்கிறது பாஜகவிடத்தில். பாஜக என்ற கட்சி அதிமுகவை இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அதிமுகவையே சுத்தமா காலி செய்ய போது இந்த பாஜக. தற்போது இருக்கிற அதிமுக என்ற கட்சி அதிமுக அல்ல, amitsha திமுக கட்சி தான் தற்போது இருக்கிறது. அப்படிதான் amitsha என்ன சொல்கிறாரோ அதுதான் edappadipalanisamy செய்வார். அப்படி செய்யலனா edappadipalanisamy கூட இருக்கிற சகாக்கள் எல்லாரும் ஜெயிலுக்கு போகணும். அப்படி மிரட்டி உருட்டி தற்போது தங்களது கைக்குள் வைத்திருக்கிறது பாஜக. அந்த அளவிற்கு தற்போது அதிமுக பலவீனமாக தனது தன்மானத்தையும் இழந்து இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறது. பாஜக மதத்தின் மூலமாக மக்களை பிளவுபடுத்தி அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்றது. அதற்கு உறுதுணையாக மக்களுக்கு எதிராக, மாநில உரிமைகளுக்கு எதிராக இன்றைக்கு அதிமுக பாஜகவோடு ஒன்று சேர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறது. 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் 200 அல்ல 234 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. tamilnadu போராடும், tamilnadu வெல்லும்.